ரிஷப ராசி அன்பர்களுக்கு முப்பதாம் தேதி முதல் ஜூலை மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரி பலன் இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷகரமான ஒரு வாரமா இருக்கும். நிறைய போராட்டங்கள், நிறைய தோல்விகள்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு மனசு வருத்தப்பட்டிருப்பீங்க. அதற்கு குதூகலமா அதற்கு குதூகலமாக ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமா இருக்க போகுது. முக்கியமா பார்த்தீங்கன்னா வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் வரப்போகுது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஆனால் நீங்க மறந்து போயிருப்பீங்க. திடீர்னு ஒரு மெயில் வரலாம், திடீர்னு ஒரு மெசேஜ் வரலாம். அதனால நீங்க உங்க மெயில் பாக்ஸ்லாம் செக் பண்ணிக்கிறது, உங்களுடைய மெசேஜஸ்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா அப்ளை பண்ணுறது, இதெல்லாம் செய்யக்கூடிய நேரம். உங்களுக்கு ஒரு வேலையில ஒரு இன்டர்வியூ நடப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள நேரம். அதே போல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வரவுகள் உண்டு, புதிய கஸ்டமர் சே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. உங்களோட ப்ராடக்ட் இந்த வாரம் நிறைய சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், நிறைய கஸ்டமர் கிட்ட இன்டராக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். அதே போல நீண்ட நாளா பணம் வரல, ஒரு லிஸ்ட் வச்சிருப்பீங்க, ரிஷபராசினாவே ஒரு பேப்பர்ல வச்சிருப்பீங்க, இவங்களுக்குலாம் பணம் தராம இருக்காங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு கொஞ்சம் சில்லற சில்லறையான ஒரு அமௌண்ட்டா வரதுக்கான சான்சஸ் கண்டிப்பா இந்த வாரம் இருக்கு. அதே போல தொழில் ஏதாவது புதிய விஷயங்கள் ஏதாவது ட்ரை பண்ணலாம், புதுசாக ஏதாவது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி ட்ரை பண்ணலாம், புதுசாக ஏதாவது நம்ம வந்து ட்ரை பண்ணால் என்ன அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரம், அதை செயல்படுத்தக்கூடிய முக்கிய வாரமாக இந்த வாரம் அமையும். ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தைகளால் பெரிய ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்க குழந்தைங்க பார்த்தீங்கன்னா உங்க பசங்க ஏதாவது ஒரு நல்ல காலேஜ்ல ஒரு படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இல்லை உங்க பசங்களுக்கு ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள், அது முக்கியமா பார்த்தீங்கன்னா திருமணத்துல ஏதாவது தடைகள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நிவர்த்தியாகி ஒரு வரன் இந்த வாரத்துல ஏதாவது பொண்ணு பார்க்க வரோம், பையன் பார்க்க வரோம்னு சொல்றதுக்கான ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமா பார்த்தீங்கன்னா உங்க குழந்தைகளால ஒரு பேர் புகழ் கிடைக்கும். அவங்க உங்க மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் செய்ய செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வாரமா இருக்கு. நீங்க வயதானவர்களா இருக்கீங்க அப்படின்னா ஃபாரின்ல உங்க குழந்தைங்க இருக்காங்க, உங்க பசங்க இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த வாரம் நீங்க எப்படி இருக்கீங்க, ரொம்ப நாளா பேசாம இருந்திருப்பாங்க, இந்த வாரம் திடீர்னு கூப்பிட்டு பேசுறதுக்கான ஒரு நேரமா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டாம். அதே போல இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், நம்ம ஏன் இப்படியே இருக்கோம், நம்ம ஏதாவது ஒரு சேவிங் சேவிங்ஸ் பண்ணலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு வாரமா இருக்கும். முக்கியமா இந்த வாரத்துல ஏதாவது ஒரு நகை வாங்குனீங்க அப்படின்னா அது மென்மேலும் வளரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு. நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வாரத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில மத்தியானம் பன்னெண்டு டு ஒரு மணிக்குள்ள போய் நகை வாங்குனீங்க அப்படின்னா அந்த நகை மென்மேலும் வள வளருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் கொஞ்சம் டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அந்த அலைச்சலை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் அலையாதீங்க. நீங்கள் எங்கேயா போனீங்கன்னா ஒரு ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய ஆள் இருக்காரா இல்லையான்னு கேட்டுட்டு போங்க. இல்லைன்னா அது ஒரு தேவையில்லாத ஒரு அலைச்சலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே வாரம் சொல்லக்கூடிய கோச்சார பலன்களை வச்சு தான் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போல திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து சில பிரச்சனைகள் தொடர்ந்துட்டே இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு, இல்லை ஏதாவது ஒரு கர்ம பலனாக சில பேருக்கு ஒரே தோல்விகள் இருக்கு, ஒரே கடன் பிரச்சனை இருக்கு, பிஸ்னஸ்ல டெவலப்மெண்ட் இல்லை, வேலை கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதுக்கு உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை கண்டிப்பா சில பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசைலாம் கூட நிறைய பிரச்சனைலாம் கொடுத்துருக்காங்க. அதனால உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா சிறிய கட்டணத்துடன் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதக பலன் பார்க்கப்படும். வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் காலில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அப்படின்னா அதுக்கான ரிப்ளை, அதுக்கான உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப் கால்லையோ இல்லை வீடியோ கால்லையோ கண்டிப்பாக கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எல்லாருமே ஜோதிடம் படிக்கலாம். ஒரு இது வந்து ஒரு புரிய ஒரு அற்புதமான அறிவியல் கலை. அதை கற்றுக்கிறது எல்லாருக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது. முகூர்த்தம் ஒரு வாழ்க்கையை மாற்றுமானா கண்டிப்பாக மாற்றும். ஒரு தலையெழுத்தே மாற்றும். உங்க தோஷம் இருக்கு, திருமணத்துல தோஷம் இருக்குன்னா அதெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பை இந்த முகூர்த்தம் செய்யும். அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், உங்களுடைய கர்ம பலனை பார்ப்பதற்கு சோழி பிரசன்னம், அதுவே தாம்பூல பிரசன்னம். அது மட்டும் இல்லாம அஷ்டமங்கல பிரசனம், ஒரு நீண்ட நாளா உங்க ஃபேமிலியில கல்யாணமே ஆகலை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அஷ்டமங்கல பிரசனம் பார்க்கலாம். அதே போல உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஏதாவது உடல் உபாதைகளா யாராவது இறந்துட்டே இருக்காங்க, திடீர்னு ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அஷ்டமங்கல பிரசனம் மூலமாக என்ன கர்ம பலன் இருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் வகுப்பாகவும் எடுக்கிறோம், தேவ பிரசனம் பார்க்குறோம். ஒரு கோவில்ல ஏன் இந்த இந்த தெய்வத்துல பலன் கொடுக்கல, நல்லா ஒரு மக்கள் வந்துட்டு இருந்தாங்க, அவங்க நினைச்சதெல்லாம் நடத்துது, ஆனா இப்ப நடக்க மாட்டேங்குது அப்படின்னு என்ன காரணம் அப்படின்றது தேவ பிரசனம் பார்க்கலாம். இதை வகுப்பாகவும் எடுக்கிறோம். இது நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அதே போல பிடிஎஃப்ல சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுத்துட்டு வரோம், வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.